இன்னைக்கு நம்ம தியானிக்க போற தலைப்பு என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதையோட ஆரம்பிப்போம். 19ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவங்க அருட்சகோதரி அடேல். அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போது எல்லா நாளுமே தவறாம கோயிலுக்கு போயிருவாங்க. அவங்க நண்பர்களோட சேர்ந்து இப்படி தினமும் கோயில் போயிட்டு இருக்கும் போது ஒரு நிகழ்வு நடக்குது. ஒரு நாள் அவங்க வந்து ஒரு பெண் நின்னுட்டு இருக்கதை பாக்குறாங்க. ஆனா அவங்க யாருன்னு தெரியாததுனாலையும் அந்த பெண்ணும் எதுவும் பேசாததுனாலையும் அவங்களை இவங்க கடந்து போயிடுறாங்க. ஆனா தினமும் இந்த பெண்ணை பாக்குறாங்க. இதுல முக்கியமான விஷயம், அவங்க நண்பர்களுக்கு யாருக்குமே அந்த பெண் கண்ணுக்கு தெரியல. ஆனா அடேலுக்கு மட்டும்தான் அந்த பெண்மணி கண்ணுக்கு தெரியறாங்க. அதனால இவங்க யாருன்னு போய் கேட்டுறணும், ஏன் நம்ம கண்ணுக்கு அவங்க தெரியறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக போய் பார்க்கும் போதுதான் அந்த பெண்ணுடைய முகத்தை அடேலால பார்க்கவே முடியல. அவ்வளவு ஒளி பொருந்திய முகமா அது இருக்கு. அதை தாங்க முடியாம முகம் குப்புற கீழே விழுந்து முட்டி போட்ட அடேல், நீங்க யாரு, கடவுளின் பேரால உங்ககிட்ட கேக்குறேன், நீங்க யாரு, உங்களுக்கு என்கிட்ட இருந்து என்ன வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த பெண்மணி சொல்றாங்க, பாவிகளுக்காக தினமும் விண்ணகத்துல அவங்களோட மனமாற்றத்திற்காக நான் மன்றாடிட்டு இருக்கேன், நான் விண்ணகத்தினுடைய அரசி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு அதுதான், விண்ணக மண்ணக அரசியான அன்னை மரியா. இந்த காட்சியில தொடர்ந்து என்ன நடக்குதுன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அடையலுக்கு மட்டும்தான் மாதா கண்ணுக்கு தெரியறாங்க, கூட இருக்கிற அந்த மத்த சின்ன பிள்ளைங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. அப்போ அடையல் வந்து கீழே விழுந்து மன்றாடுறதையும் யார்ட்டையோ பேசிட்டு இருக்கிறதையும் அவங்க பாக்குறாங்க. அப்ப பார்க்கும்போது அந்த பிள்ளைங்க எல்லாம் கேக்குறாங்க, நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க, ஏன் எங்க கண்ணுக்கு யாருமே தெரிய மாட்டேங்கிறாங்கன்னு கேட்கும்போது அடையல் சொல்றாங்க, நீங்க எல்லாரும் முட்டி போடுங்க முட்டி போடுங்க, நான் பேசிட்டு இருக்கிறது விண்ணக அரசி கிட்ட அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அந்த சின்ன பிள்ளைங்களும் ஒரு வார்த்தை கூட மறுப்பு பேசாம கடகடன் முட்டி போட்டு கை கும்பிட்டுடுறாங்க. இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்ட அன்னை மரியா, காணாமலே விசுவசிப்போர் பேறு பெற்றோர் அப்படின்னு சொல்றாங்க. 12ஆம் நூற்றாண்டுல இருந்தே வெவ்வேறு குறிப்புகள்லையும் பாடல்கள்லையும் ஜபங்கள்லையும் திருத்தந்தையர்களுடைய மடல்கள்லையும் அன்னை மரியாவை விண்ணக அரசி, மோட்சராக்கினி, விண்ணக மண்ணக அரசி இப்படின்லாம் சொல்றதை நம்ம பாக்குறோம். ஆனா 12ஆம் பக்திநாதருடைய காலகட்டங்கள்ல தான் இந்த நாளை ஒரு பெருவிழாவா கொண்டாடணும்னு சொல்லி மாதாவுடைய மாசமான மே மாசத்துல கடைசி நாள் அந்த பெருவிழாவை கொண்டாடிட்டு வராங்க. ஆனா 1969ல பாப்பரசரா இருந்த 6ஆம் அருள் சின்னப்பர் இந்த நாள் மே மாசத்துல கொண்டாடுறதை விட ஆகஸ்ட் 22 கொண்டாடுறதா மிக சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி மாத்துறாரு. ஏன் அப்படின்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதி தான் நம்ம மாதாவுடைய விண்ணேற்ப நாளை கொண்டாடுறோம். அதுல இருந்து சரியா 8வது நாள மாதா விண்ணக மண்ணக அரசியா முடிசூட்டப்பட்ட நாளா கொண்டாடுறது கரெக்டா இருக்கும்னு சொல்லி மாத்த இன்றளவும் நம்ம அப்படிதான் கொண்டாடிட்டு வரோம். அது மட்டும் இல்லாம நம்ம ஜெபமாலை ஜெபிக்கும் போது மகிமை நிறை மறை உண்மையுடைய ஐந்தாவது மறை உண்மையா நம்ம ஜெபிக்கிறதும் இந்த நிகழ்வு தான். மாதா விண்ணக மண்ணக அரசி நேரடியாக எந்த இடத்துலயும் விவிலியத்துல சொல்லப்படலனாலும் மறைமுகமா நிறைய குறிப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. பொதுவாவே மாதாவை தாவீதின் குலமகள் அப்படின்னும் விவிலியத்துல இயேசு கிறிஸ்துவ தாவீதின் மகன் அப்படின்னு நம்ம சொல்றதையும் நம்ம பார்க்கலாம். தாவீதுக்கு கடவுள் கொடுத்த ஒரு முக்கியமான வாக்குறுதி என்ன அப்படின்னா, உன்னுடைய வழித்தோன்றல்கள்ல நிலையான அரசரை நான் உனக்கு கொண்டு வருவேன், உன்னுடைய ஆட்சி நிலையானதா இருக்கும் அப்படின்னு கடவுள் வாக்குறுதி கொடுக்குறாரு. இத யாரை குறித்து அவர் சொல்றாருன்னா இயேசு கிறிஸ்துவோட வருகையை குறித்து தான் சொல்றாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தாவீது அரசரா இருந்த காலங்கள்ல நம்ம பார்த்தோம்னா, அரசர் ஒருத்தர் இருக்காருன்னா அவருடைய தாய் தான் அந்த அரசவைக்கும் நாட்டுக்கும் அரசியா இருப்பாங்க. இதை விவிலியத்தை நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்க முடியும். ராஜாக்கள்லயும் சரி எரேமியாலையும் சரி அங்கங்க குறிப்பிடப்பட்டிருக்கும். ஒரு உதாரணம் நமக்கு முக்கியமா எடுத்து பார்க்கணும்னா, தாவீதோடைய மனைவியான பத்சேபாள் தாவீதை பார்க்க வரும்போது என் அரசேன்னு சொல்லி அவங்கள முதல்ல வணங்கிட்டு உள்ள வருவாங்க. ஆனா அதே பத்சேபாள் தன்னுடைய மகனான சாலமோன் அரசவையில பார்க்க போகும்போது அரசரான சாலமோன் தன்னுடைய அரியணையில இருந்து இறங்கி வந்து அரசியான பத்சேபால வணங்கி உள்ள அழைப்பாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய அரியணையில போய் உட்கார்ற சாலமோன், அவரை பின்தொடர்ந்து போற பத்சேபாள் சாலமோனுக்கு வலதுபுறமா இருக்கிற அடுத்த அரியணையில அமருவாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அரசருக்கு அடுத்தபடியான முக்கியமான அங்கம் வகிச்சவங்க யாரு அரசவையில அப்படின்னு பார்த்தா அந்த அரசி தான், அது அரசருடைய தாய். இப்போ இத நம்ம அன்னை மரியாக்கும் இயேசுவுக்கும் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இந்த உலகத்துக்கும் விண்ணகத்துக்கும் அரசரா இருக்கிற இயேசு கிறிஸ்து அரசர் இயேசு கிறிஸ்து அப்படின்னா அப்ப அவங்களுடைய தாய் அன்னை மரியா தான் அரசி அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ 12ஆம் பத்திநாதர் தன்னுடைய மடல்கள்ல மாதாவுடைய இந்த விண்ணக மண்ணக அரசியாக முடிசூட்டப்பட்ட நிகழ்வை பத்தி பேசும்போது இந்த நிகழ்வை 4 கோணங்கள்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல்ல நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி மாதாவுக்கும் இயேசுவுக்கும் இருக்கிற உறவு, அதாவது மாதா வந்து இயேசுவுடைய தாயா இருக்கிறதுனால இயேசு கிறிஸ்து அரசர்னா அவருடைய தாய் அரசி இப்படிங்கிறது முதல் கோணம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, அருள்மிக பெற்றவர் அன்னை மரியா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ இயேசுவுக்கு அடுத்தபடியா அருள் நிறைந்து இருந்தவர் அன்னை மரியா. அப்போ அவர் அரசி என்று அழைக்கிறதுல என்ற மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு அடுத்தபடியா கடவுளால தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பெண்மணி தான் விண்ணகத்தின் அரசியா இருக்க முடியும். ஏன்னா இந்த உலகத்துல ஒருத்தர் அரசர் அரசியா இருக்கணும் அப்படின்னா மக்கள் தேர்ந்தெடுக்கலாம். ஆனா விண்ணகத்துல அரசியா இருக்கணும்னா கடவுளால தெரிந்து கொள்ளப்பட்ட ஒருத்தரா தான் இருக்க முடியும். அப்படி கடவுளால தெரிந்து கொள்ளப்பட்ட பெண்மணி, கடவுளின் கைப்பாவை அன்னை மரியா விண்ணகத்தின் அரசி. இது மட்டும் இல்லாம கடைசியான பார்வை கோணம் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை பாவத்தின் பிடியிலிருந்து மீட்டு சாத்தான் கிட்ட இருந்து நம்மளை மீட்டு தன்னுடைய அரசை இந்த உலகத்துல நிலைநாட்டுறாரு. அப்போ அவருடைய மீட்பின் திட்டத்துல ரொம்ப உறுதுணையா இருந்த அன்னை மரியா இயேசு உருவாக்குற இந்த ஆட்சியில அவங்க தானே அரசியா இருக்க முடியும். அதனால இந்த 4 கோணங்கள்லயும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏன் மாதாவை நம்ம விண்ணக மண்ணக அரசி அப்படின்னு சொல்றோம்ன்றது நமக்கு தெளிவாவே தெரியுது. இப்போ அரசருடைய வலப்புறம் அமர்ந்திருக்கும் இந்த அரசி நமக்காக மக்களுக்காக எப்பயுமே பரிந்து பேசுவாங்க. உலகத்தினுடைய அரசிகளை அப்படி அப்படின்னா விண்ணக அரசி நமக்காகவே எப்பயுமே யோசிக்கிற அன்னை மரியாள் கண்டிப்பா இயேசு கிறிஸ்து கிட்ட நமக்காக பரிந்து பேசுவாங்க. விண்ணகத்துல அவ்வளோ பெரிய உயர்ந்த பதவியில இருக்கிற அன்னை மரியாள் நமக்காக ஜெபிக்கிறாங்க. நம்மளுடைய மனமாற்றத்திற்காக என்னைக்குமே நமக்காக ஜெபிச்சுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அன்னை மரியாள் கிட்ட நம்மளுடைய விண்ணப்பங்களை ஏறெடுப்போம். அவங்க வழியா இயேசு கிறிஸ்து கிட்ட நம்ம பேசும்போது கண்டிப்பா நம்மளுடைய விண்ணப்பங்கள் நமக்கு நிறைவேற்றி தரப்படும். மரியே வாழ்க.